அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில உறவுகளோடு விளையாடக்கூடிய சனி பகவான் பத்தியும், சனி பகவான் வயது வித்தியாசம் இல்லாம உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை செய்ய போறார் அப்படிங்கறது பத்தியும் விரிவா இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறேங்க. வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நேர்மையானவங்க, உண்மையானவங்க. தான் வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அடுத்தவங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. நேர்மைக்கும் உண்மைக்கும் பேர் போனவங்க. அடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, அதே சமயம் நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் தான் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறத ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு எத்தனை பேர் நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு நினைச்சு பார்த்துதான் வாழ்க்கையில முன்னேறுவாங்க. அதே சமயம் எல்லாருக்கும் உதவியும் செய்யக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கிறது நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்கக்கூடிய ஒரு குணமாதாங்க இருக்கு. இவங்க உயர்வு அப்படிங்கிறது பல கட்ட கஷ்டத்தை தாண்டி தாங்க இருக்க போகுது. இவங்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறது கூட பல கஷ்டங்களை தாண்டி தான் நிறைவேற்றிக்க முடியும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இவங்க வாழ்க்கையில முன்னேறணும். அதனாலயே என்னமோ இவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற குணம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. என்னதான் கம்பீரமா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் இலகுவாதாங்க பேசுவாங்க, இலகுவாதாங்க பழகுவாங்க. தாயை போல தங்கமான குணம் கொண்டவங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சிறந்த தெய்வ பக்திக்கு சொந்தக்காரங்க. எதிலுமே தெளிவோட தாங்க செயல்படுவாங்க. ஒரு செயலை செஞ்சாலும் சரி, ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொன்னாலும் சரி, தெளிவோடு தான் பேசுவாங்க, தெளிவோடு தான் செய்வாங்க. ஏதோ எடுத்தான் கவுத்தான்னு எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ஒரு வேலை அதுல லாபம் கிடைக்குதா நட்டம் கிடைக்குதா அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. செய்யற வேலையில எந்த ஒரு குளறுபடியும் இருக்கக்கூடாது, தெளிவா இருக்கணும். தோல்வி அடைந்தாலும் சரி, வெற்றி அடைந்தாலும் சரி, தெளிவா பண்ணணும், அழகா பண்ணணும் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு பர்ஃபெக்ஷனுக்கு பேர் போனவங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அந்த மாதிரி தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்களும். இவங்களை எத்தனை பேர் கெடுக்க நினைச்சாலும் ஒரு நாளும் நம்ம தனுசு ராசிக்காரங்க அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைச்சது கிடையாது. அடுத்தவங்க கெடுக்கணும்னு நினைச்ச அந்த சூழ்நிலையில கூட நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லால யாரையும் அடிக்க மாட்டாங்க.
ஏன்னா சொல் அப்படிங்கிறது மிகவும் தவறானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒருத்தவங்களை அடிச்சா கூட அந்த வலி அப்படிங்கறது இருக்க வரைக்கும் மட்டும்தான். ஆனா ஒருத்தவங்களை ஒரு சொல் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது தீயினால் சுட்ட புண்ணை விட வலிக்கும் அப்படிங்கிறது நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு தெளிவாவே புரியும். அதனாலதான் அவங்க யார்கிட்டையும் பதிலடியா பேச்சை காட்ட மாட்டாங்க, செயல்படுத்தி காட்டுவாங்க, அழகா சிறப்பா வாழ்ந்து காட்டுவாங்க. இவங்க எண்ணம் உயர உயர இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு உயர்ந்துகிட்டே போகுங்க. நல்ல எண்ணத்தினாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒவ்வொரு நாளும் உயர்ந்த இடத்துக்கு போயிட்டு வர்றாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஏற்படுவது போலதாங்க ராகு கேது பெயர்ச்சியும். நம்ம இந்த ராகு கேது பெயர்ச்சியினால நம்ம வாழ்க்கையில கெடுதல் நடக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க. அதையெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அவங்க சொல்றதை கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டே இருங்க. ராகு பகவானாலும் கேது பகவானாலும் கொடுக்கவும் செய்வார், அழிக்கவும் செய்வார். ஆனால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கறக்கு வந்திருக்காங்க. அல்ல அல்ல பணம் குறையாது. அட்சய பாத்திரம் போல உங்கள் கையில் பணம் அப்படிங்கறது அதிக அளவுல வந்து குவிய போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாம் நினைச்சபடி நடக்க போகுது. ராகு பகவானும் கேது பகவானும் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தர போறாங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. அமைதியான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக அழகான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சிவபெருமான் என்ன பண்ணுவாரு? நம்ம நல்லது பண்ணோம்னா நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மையை பண்ணுவாரு. நம்ம கெட்டது பண்ணோம்னா அதுக்கு பாடத்தை புகட்டுவாரு. அதே போலதாங்க ராகு பகவானும் கேது பகவானும். நம்ம நல்லது செஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவாங்க. அதே சமயம் நம்ம கெடுதல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாங்க. அதுதாங்க ராகு பகவானும் கேது பகவானும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு செய்ய போற செயலுங்க. உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். கிரகணின்னு எடுத்துக்கிட்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறார். அதே சமயம் கேது பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாகியஸ்தானத்துக்கு மாற போறார். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் உங்கள் ராசியில் ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்களை தரும் என்பதை பற்றியும் நம்ம பார்க்க போறோங்க. பொது பலன் எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பு உள்ளங்களே, இந்த சனி பெயர்ச்சி போலவே இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில முக்கிய திருப்பங்களை நீங்க காண போறீங்க. உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. திட்டங்கள் அனைத்துமே வெற்றியில் முடிய போகுது. தாய் வழி உறவுகள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் எல்லாம் ஏற்பட போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாம் நினைச்சபடி வெற்றியில முடிய போகுது.
எப்படி சொல்றது, உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் விலகாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. வெளியூர் பயணங்களின் மூலம் தொழிலில் லாபம் கிடைக்க போகிறது. குடும்பத்தில் அமைதி, உடல்நிலையில் ஆரோக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம், கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், கல்வியில் முன்னேற்றம், வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களுடன் மகிழ்ச்சியாக பழகுதல் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. பாசத்தை அள்ளி அள்ளி அனைத்து உறவுகளும் உங்கள் மீது வீசப்போகிறார்கள். உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்துக்கும் தெளிவு பிறக்கப் போகிறது. புதிய நபர்களோட சந்திப்பால உங்கள் வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகிறது. புதிய கல்விக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. மறைமுக பகைமையை பாரா மகை மறைமுகமா உங்களை அழிக்கும்னு நினைப்பாங்கல்ல, அவர்கள் அனைத்தும் உங்களுடைய அழகான செயலாலையும் அழகான பேச்சாலையும் உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு எதிரிகள் அனைவரும் உங்களுக்கு நண்பர்களாக மாற போகிறாங்க. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போல தரப்போறாங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் மூலமாக உங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்க போகுது. மாணவ செல்வங்களாக எடுத்துக்கிட்டா படிப்புல ஆர்வம் அதிகரிக்க போகுது. அதிகமான திறமைகளை வெளிப்படுத்த போறாங்க. உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு ராகு கேது பயிற்சியின் மூலமாக எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் அரசியல் வாழ்க்கையில் நடக்க போகுது. தொண்டர்கள் அனைவரும் இவங்களுடைய உண்மையான தொண்டை புரிஞ்சுக்க போறாங்க. இவங்களுடைய உண்மையான அரசியல் வாழ்க்கையை இவங்க இந்த வெளி உலகத்துல காட்ட போறாங்க. இவங்களுக்கான அரசியல் வாழ்க்கையில இவங்களுக்கான இடத்தை இவங்க பதிக்க போறாங்க. தனுசு ராசியில இருக்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக மூலம், உங்களுக்கு எப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே வெற்றியில் முடியும். தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் தங்கு தடையின்றி நடக்கும். சுப செயல்கள் நடக்கும். குடும்பத்தில் இருந்த இதுவரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகும். திருமணம் தடைபட்டதுன்னு வச்சுங்க, திருமணம் நிச்சயமா கைகூடும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு, சம்பள உயர்வு இல்லாதவங்களுக்கெல்லாம் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்தது போல சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிறது நிலைச்சிருக்கும். கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பா சீராக இருக்கும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலத்தில் ஆரோக்கியம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, மருத்துவ செலவுகள் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சொத்துக்கள் அனைத்தும் அதிக அளவுல சேரப்போகுது. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. புதிய நபர்கள் உங்க வாழ்க்கையில நுழைய போறாங்க. அதனால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது இரட்டிப்பா இருக்க போகுதுங்க. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிட்டு உங்க கையில வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு எப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் அடுக்கடுக்காக படிப்படியாக நீங்க போகிறது. வாழ்க்கையில் திருப்பங்கள் வரப்போகுதுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் என்பது நிச்சயம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே நினைச்சபடி நடக்க போகுது. திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கையில நன்மைகள் அனைத்தும் இரட்டிப்பா நடக்குங்க. ராகு பகவானையும் கேது பகவானையும் மனதார வேண்டிட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மை அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.